வணக்கம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. பிரசங்கம் பண்ணுவது எப்படி, இது மூன்றாவது பாகம். ஏற்கனவே இரண்டு பாகம் நான் போட்டிருக்கிறேன், பாருங்கள். என்னுடைய பழைய வீடியோவை பாருங்கள், நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூன்றாம் பாகத்தில் தலைப்பு பிரசங்கம் பண்ணுவது எப்படி, அதை குறித்து தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு பிரசங்கம் சொல்வது ரொம்பவும் எளிமையான ஒரு பிரசங்கம். இந்த பிரசங்கம் எல்லாராலும் பண்ண முடியும். எல்லாரும் இந்த பிரசங்கத்தை வாரந்தோறும் உங்கள் சபையில் செய்கிறாங்க. நீங்களும் தலைப்பு பிரசங்கத்தை செய்யலாம். அது எப்படி செய்யணும், அதுக்கு நம்ம முறை இருக்குது. அந்த முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக தலைப்பு பிரசங்கம் பண்ணலாம். சரிங்களா? ஜபத்தோடு செய்யுங்க. அதை ஒரு போதகர் ஒருவர் என்ன செஞ்சார்னா, ஒரு தலைப்பு பிரசங்கம் சபைக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு பாளையம் என்ற ஒரு வார்த்தை எடுத்தார். அந்த பாளையம் எங்கெல்லாம் வருது அப்படி என்பது, அந்த வார்த்தையை எடுப்பதற்கு ஒரு ஒத்து வாக்கியத்தை எடுத்து பயஸ் எடுத்து பயன்படுத்தினார். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் உள்ள அந்த பாளையம் என்ற வார்த்தையை ஒரு பத்து வசனங்களை எடுத்துக்கொண்டார் பிரசங்க குறிப்புக்காக. அப்போ அந்த பத்து வசனங்களை எல்லாம் எடுத்துட்டு பிரசங்கம் பண்ணும்போது ஒரு வசனத்தை குறிப்பிட்டார். அது என்ன வசனம் அப்படின்னா, யாத்ரா முப்பத்தி ரெண்டு பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்களை எடுத்துக்கொண்டார். கிறிஸ்துவ பாளையத்திலே பாடல் தொனி கேட்க வேண்டும் என்றார். ஆனால் ஒத்துவாக்கியத்தை மட்டுமே பார்த்து எடுத்த குறிப்புக்காக, பிரசங்க குறிப்புக்காக எடுத்த அந்த போதகர் அது என்ன, மேல் உள்ள வசனம் என்ன சொல்லுது, கீழ் உள்ள வசனம் என்ன சொல்லுதுன்னு கவனிக்கவே இல்லை. கிறிஸ்தவ பாளைய பாளையத்தில் பாடல் துணி கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அங்கே என்ன அந்த வசனம் சொல்லப்படுகிறது என்றால், எதற்கு அந்த வசனம் சொல்லப்படுகிறது என்றால், அவலட்சணமான பாடல் துணி அந்த பாளையத்தில் கேட்டது. விக்கிரக சம்பந்தமான ஒரு வேசித்தனத்திற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த வார்த்தை. அப்படிப்பட்ட பாடல்லாம் சபையில துணி கேட்கணுமா? அடுத்ததாக ஒரு வசனத்தை சொன்னார். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டு இருக்கிறார் என்று சொன்னார். அடுத்தவர் எதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தினார் என்று தெரியவில்லை. உலாவிக் கொண்டிருக்கிறார் பாளையத்திலே. ஆனால் அந்த வசனம் பதிமூணாவது வசனத்தை நீங்கள் அவர் படிக்கல. இதுக்கு அவர் ஒத்து வாக்கியத்தை வச்சு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தார் பிரசங்க குறிப்புக்காக. பதிமூணாவது வசனத்தை படிச்சிருந்தார்னா நிச்சயமா அந்த பிரசங்க குறிப்பை அவர் சொல்லியிருக்கவே மாட்டார். அந்த வசனத்தை அங்கே உன் தேவனாய கர்த்தர் உலாவி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது அது வேறு ஒரு காரியத்துக்காக சொல்லப்பட்டுச்சு. அது பின்னணி நீங்கள் அதில் போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். சரி, இது நான் எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஒத்து வாக்கியத்தை பயன்படுத்துவது தப்பு நான் சொல்லலை. அந்த ஒத்து வாக்கியத்தை பயன்படுத்தின பிரசங்க குறிப்புக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேலே உள்ள வசனத்தையும் கீழே உள்ள வசனத்தையும் தயவு செய்து படிச்சுட்டு தான் அந்த பிரசங்க குறிப்புக்கான அந்த வசனத்தை நீங்கள் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் இதே தான் செய்கிறாங்க. ஒத்து வாக்கியம் கிடச்சிருக்கு, கையில் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த பின்னணி வசனம் மேலும் கீழே படிக்காமல் அந்த தலைப்புக்கு ஏற்ற வசனங்களை பொரு தேடி எடுத்துட்டு வந்து போதிக்கிறதையும் நாம் சபைகளிலே இன்று கண்கூடாக பார்க்கிறோம். அது தவறான காரியத்துக்கு நேராக வழி நடத்தும். அந்த வார்த்தை சொல்வதற்கு சரியாக இருக்கும், ஆனால் பின்னணி பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக ஆண்டவர் அந்த வசனத்தை தான் சபைக்கு சொன்னாரான்னு கேட்டால் இல்லை. சரி, அப்படின்னா நம்ம கவனமாக இருக்கணும். சரி, தலைப்பு பிரசங்கம் அதை குறித்து தான் நம்ம பார்க்குறோம். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் அந்த ஒரு உதாரணத்தை சொன்னேன். நான் தலைப்பு பிரசங்கம் அப்படின்னா என்ன? ஒரு வார்த்தையினுடைய பொருள். இப்போ ஜபம், ஜபம் அது ஒரு தலைப்பு. அந்த தலைப்பின் கீழே பிரசங்கம் பண்ணால் அது தலைப்பு பிரசங்கம், அதான் உண்மை. இப்போ பரிசுத்தம், அந்த பரிசுத்தம்ன்ற வார்த்தையை எடுத்து அதன் கீழே என்னென்ன வசனங்கள்லாம் யூ நம்ம பயன்படுத்த முடியுமோ, எந்த இடத்துல பரிசுத்தம் என்ற வார்த்தையெல்லாம் சபைக்கு தேவையோ அந்த வார்த்தையை எடுத்து நாம் பிரசங்கம் பண்ணுறது, இதுதான் தலைப்பு பிரசங்கம். இந்த தலைப்பு பிரசங்கத்தை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிரசங்கம் பண்ண போகிற கூட்டம் எப்படிப்பட்டது? வாலிபர்களா, பெண்கள் கூட்டமா, அல்லது ஒரு சிறு சபையா, இல்லை எல் இல்லை எல்லோரும் கலந்து அமர்ந்திருக்கக்கூடிய சபையா? அதை முதல்ல நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மக்களுக்கு ஏற்ற ஒரு தலைப்பை நம்ம வேதாகமத்தில் போய் நம்ம தேடி எடுக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா அந்த ஒத்து வாக்கியம் தான் தேவை.
அப்போது வேதாகமத்தில் அந்த வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு தாழ்மை அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா அது எந்த வசனத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல அந்த வசனத்தை நோட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒத்து வாக்கியத்தை வைத்து நம்ம படிக்கணும். தாழ்மையை பற்றி ப படிக்கணும். இந்த தலைப்பு பிரசங்கம் பண்ணுவதற்கு சின்ன ஒரு ஃபார்முலா இருக்குது. ஏன், எதற்கு, எப்பொழுது, எப்படி. அதாவது how, what, when, where, why. ஏன், எதற்கு, எப்பொழுது, எப்படி. இது நம்ம வந்து தலைப்பு பிரசங்கத்துக்கு ஒரு ஃபார்முலாவாக வச்சுக்கணும் எப்போவுமே. சரி, நீங்கள் நீங்கள் மறந்துடாதீங்க. தலைப்பு பிரசங்கம் பண்ண போகிற எல்லாரும் கவனத்துக்கும் இதை நீங்கள் கொண்டு வரேன். ஏன், எதற்கு, எப்பொழுது, எப்படி, இதை நீங்கள் க கவனத்தில் வச்சுக்கிட்டு ஒரு பிரசங்கத்தை ஆயத்தப்படுத்துறீங்க. இப்போ தாழ்மை பற்றி நீங்கள் எடுக்கிறீங்க. தாழ்மை என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது தாழ்மைனா என்ன அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். கரெக்டாக பண்ணணும். தாழ்மையை பற்றி எங்கெல்லாம் வசனம் இருக்கோ அதில் கண்டுபிடிச்சிடலாம் தாழ்மைனா என்னன்ட்டு. அப்போது தாழ்மைனா என்னன்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. அடுத்தது எப்பொழுது தாழ்மையாக இருப்பது, எங்கே தாழ்மையாக இருக்கிறது, அதனால் என்ன விளைவு, சரிங்களா? இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்போது நீங்கள் தாழ்மைனா என்னன்னு சொல்லணும், எந்த இடங்களில் நாம் தாழ்மையாக இருப்பது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உதாரண வசனம் இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு நபர்கள் வாழ்ந்திருப்பார்கள், தாழ்மையாய் வாழ்ந்த நபர்கள். அந்த வசனத்தோடு அந்த எடுத்துக்காட்டு உள்ள நபர்களை, அதாவது வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கிற நபர்களை நாம் பொருத்தி பிரசங்கம் பண்ண வேண்டும். நிறைய பேர் தாழ்மையாக வாழ்ந்திருக்கிறாங்க, அவர்களை பற்றி நம்ம சொல்லணும். அவங்க எந்த சூழ்நிலையில் தாழ்மையாக வாழ்ந்தாங்க அதை நம்ம சொல்லணும். ஒரு ரெண்டு மூன்று பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே, இப்போ ஒன் ஹவர் மெசேஜ்னால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கவர் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் ஆஃப் அன் ஹவர் மெசேஜ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மெசேஜை சுருக்கிக்கலாம். ஒரு மணி நேரம்னா ஒரு ரெண்டு மூன்று பேரை பற்றி நம்ம பேசி ஆக வேண்டும். அவங்களுடைய துவக்கம், அந்த நபர்கள் எந்த அளவுக்கு தாழ்மையாய் வாழ்ந்தார்கள், எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தார்கள்னு சொல்லணும். சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த தாழ்மையாய் வாழ்ந்த மனிதர்களோடு நம்மளை ஒப்பிட்டு பேசணும். சரிங்களா? அந்த இடத்துல இவர் தாழ்மையாய் வாழ்ந்தார். உதாரணத்துக்கு மோசே, அந்த குணத்தோடு நம்மளை ஒப்பிட்டு நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையிலே வாழ வேண்டும்னு சொல்லணும். அந்த வசனத்துக்கு இணைச்சி இணைச்சி நம்ம சொல்லணும் நம்ம வாழ்க்கையை. அதுதான் அப்ளிகேஷன் வாங்க. பொதுவாக ஒரு மெசேஜுக்கு என்ன இருக்கணும்? அந்த இன்டர்பிரட்டேஷன், இலுஸ்ட்ரேஷன், அப்ளிகேஷன். அதான் நான் போன வீடியோவிலும் நான் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். நீங்கள் ஒரு மெசேஜ்னால் இது இருக்கணும்.
அதுக்கான அர்த்தம், அதுக்கான எடுத்துக்காட்டு, உதாரணம் நம்மளே நடைமுறைப்படுத்துறது. அப்போது மோ தாழ்மை, மோசே எப்படி தாழ்மையாக வாழ்ந்தார் என்று சொல்லி நம்ம அவங்களுக்கு சொல்லி காட்டணும். நம்ம வாழ்க்கையிலையும் தாழ்மை என்பது முக்கியம் என்பதை அவர்களுக்கு சொல்லணும். அடுத்தது, தாழ்மையாய் வாழாமல் போனவர்களுக்கு யார்? அடுத்ததாக தாழ்மையாய் நடந்ததுனால அவர்களுக்கு என்ன நன்மை ஏற்பட்டது என்று சொல்லி கட்டாயம் அவங்களுக்கு சொல்லணும். அப்போ நம்மளையும் அந்த இடத்துல சொல்லும்போது நம்ம தாழ்மையாய் வாழ்ந்தால் நமக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். அப்போது அதனுடைய விளைவு என்ன? அவர்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம். அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தாழ்மையாய் வாழாத மனிதர்களுக்கு என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு என்ன விளைவு வந்துச்சுன்னு சொல்லி யாராவது ஒருவருடைய உதாரணத்தை சொல்லணும் வேதாகமத்தில் இருந்து. ஏன்னா அந்த தாழ்மையாக வாழாமல் போனால் என்ன விளைவு இருக்குன்னு சொல்லணும் மக்களுக்கு. அதுதான் நம்ம பிரசங்கத்துடைய நோக்கமே. இப்படி வாழ்ந்தவர்களுடைய நிலை இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது, இப்படி வாழாத போனவர்களுடைய நிலை இப்படி போனது, அந்த ஆசீர்வாதத்தை அந்த இழந்து போனார்கள்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லணும். அப்போதான் அவங்க பிரசங்கம் கேட்கிறவர்கள் கர்த்தருக்காக தங்களுடைய வாழ் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பார்கள். அப்போ நம்ம அதில் கவனமாக இருக்கணும். இவ்வளோதான் தாழ்மை என்ற தலைப்பின் கீழே நம்ம பண்ண போகிற பிரசங்கம். சரி, இப்போது அந்த முழு பிரசங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். எடுத்த உடனே நீங்கள் மேடையில் இருக்கிறீங்க, இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும். இன்ட்ரோடக்ஷன்னா உங்களை பற்றி இல்லை, இந்த தாழ்மையை குறித்து ஒரு சிறு கதை சொல்லணும், நடந்த சம்பவம் சொல்லணும். அதுக்கு அப்புறம்தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தாழ்மைக்கான வசனத்தையே அங்கே வாசித்து காட்டணும். அதுக்கப்புறம் அந்த தாழ்மைக்கு தலைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இவர் தாழ்மையாய் வாழ்ந்தாருன்னு சொல்லி ஒரு மூணு பாயிண்ட்டு அதை நீங்கள் சப் பாயிண்ட்டாக வச்சு பேசணும். சரிங்களா? கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும், பேசி முடிச்சுட்டு வாட்டி ஒரு நீதி கதை, மாரல் ஸ்டோரி, அது பைபிளில் இருந்தும் எடுக்கலாம், இல்லை ஒரு மிஷினரி வாழ்க்கையில் நடந்ததும் எடுத்து பேசலாம். இப்படி நீங்கள் சொல்லி முடிச்சிங்கன்னா உங்கள் பிரசங்கம் அருமையான ஒரு பிரசங்கம். சரிங்களா? இன்ட்ரோடக்ஷன் சொல்லும்போது கவனமாக சொல்லணும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லணும், இல்லைன்னா பத்து நிமிஷம் சொல்லணும். அடுத்தது அந்த தலைப்பை பற்றி பேசுகிறீங்க, தாழ்மையை பற்றி விளக்கம் சொல்லிகிட்டே வரீங்க, சில நபர்களை சொல்லி சுட்டி காட்டுறீங்க, சில நபர்கள் தாழ்மையாய் வாழாமல் போனார்கள்னு சொல்லி சுட்டி காட்டுகிறீங்க. கடைசியாக கன்க்ளூஷன், ஒரு செய்திக்கான முடிவு, ஒரு நீதி கதை, அதை கட்டாயம் நீங்கள் சொல்லி காட்டணும். சரிங்களா? இதுதான் மெசேஜோடைய அமைப்பு, ஸ்ட்ரக்சர். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பழைய வீடியோவையும் பாருங்கள். பிரசங்கம் பண்ணுவது எப்படி பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பார்ட் ஒன், பார்ட் டூ போட்டிருக்கேன். கவனிங்க, வாட்ச் பண்ணுங்கள். Thank you.